அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸ்ல வந்து நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. 6, 7, 8, 9 வகுப்புகளுக்கு அரையாண்டு தேர்வு மதிப்பெண்களை வந்து நம்ம வந்து 10-1-2026க்குள்ள வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கணும். அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா, நம்மளுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. அதில் எமிஸ்டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நமக்கு வந்திருக்கும். அந்த ஃபஸ்ட் லிங்கை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தால் டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் வந்து லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணோன்னே நமக்கு வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 3 லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா திறன் அசஸ்மெண்ட் அப்படின்னு நமக்கு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா இன்னொரு பேஜ் ஒரு டைம் லோட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸாம் மார்க் என்ட்ரி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இதிலே வந்து டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸ்டார்டட் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 29/12/2025லேருந்து 10-1-2026க்குள்ள வந்து மார்க் வந்து என்ட்ரி போடணும். அதுக்கு மேலே நீங்கள் போகணும்னு நினச்சாலும் டிசபிள் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து மார்க் வந்து என்ட்ரி போட முடியாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதில் அதாவது 6, 7 வகுப்புகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் 60 மார்க்குக்கும், ஆங்கிலம் வந்து 60 மார்க்குக்கும், கணிதம் வந்து 60 மார்க்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. அறிவியலும் சமூக அறிவியல் வந்து 60க்கு 60 மதிப்பெண்கள் கொடுத்துருப்பாங்க 6, 7 வகுப்புகளுக்கு. 8ஆம் வகுப்புக்கு பார்த்திங்க அப்படின்னா 100 மதிப்பெண்களுக்கு கொடுத்துருப்பாங்க 8, 9க்கு. அதனால் வந்து என்னென்னா 60க்கு 42 மதிப்பெண்கள் பெற்றிருந்தாவே அந்த மாணவன் வந்து திறனில் வந்து மாணவர் வந்து வராது. ஒருவேளை 41 வாங்கியிருந்தா அப்படின்னா அவன் திறன் அடிப்படையில் தான் வந்திருக்கும். அந்த மார்க் நம்ம என்ட்ரி வந்து கரெக்டாக வந்து நம்ம போடணும். அதாவது தமிழில் 42 வாங்கியிருந்தாவே அவன் வந்து அடிப்படை திறன்களை பெற்றுவிட்டான்னு அர்த்தம். ஒரு நாள் 41 வாங்கியிருந்தான் அப்படின்னா திறனில் தான் வந்து வருவான் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்புகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா 100க்கு 70 மதிப்பெண்கள் வாங்கியிருந்தாவே, தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் கணிதத்திலையும் வந்து 100க்கு 70 மதிப்பெண்கள் வாங்கியிருந்தாவே அவன் வந்து அடிப்படை திறன்களை பெற்றுவிட்டான்னு அர்த்தம். அதே மாதிரி அறிவியலையும் சமூக அறிவியலையும் 100க்கு 35 மதிப்பெண்கள் வாங்கியிருந்தாவே அவன் வந்து என்ன பண்ணியிருப்பான், திறன் இதில் வந்து வராது, அடிப்படை திறன்களை பெற்றுவிட்டான்னு அர்த்தம். இதுக்கு குறைவாக மார்க் வாங்கியிருந்தா அப்படின்னா அவன் திறனில் வருவான் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் 8, 9 பொறுத்தவரை. இப்போ வந்து மார்க் என்ட்ரி போடணும். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பக்கத்தில் ஸ்டார்டட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்கன்னா மாணவோட எமிஸ் ஐடி, மாணவோட ஸ்டூடெண்ட் நேம் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது மார்க் என்ட்ரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாணவருடைய மதிப்பெண்கள் உள்ளீடு செய்யும் பொழுது, அதாவது இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸு, அப்புறம் சயின்ஸு, அப்புறம் சோசியல், அப்புறம் இங்கிலீஷு, அப்புறம் தமிழ் அப்படிங்கிறத தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எடுத்தோன்னே வந்து மேலே பார்க்காம வந்து போட்டுறாதீங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸ் மார்க் தான் பதிவு செய்யணும். ரெண்டாவது சயின்ஸ் மார்க்கு, அப்புறம் சோசியல் மார்க்கு, அப்புறம் இங்கிலீஷ் மார்க்கு, அப்புறம் தமிழ் மார்க்கு, அப்புறம் வந்து இது வந்து இந்த அடிப்படையில் தான் நீங்கள் மார்க் என்ட்ரி போடணும். அதனால் வந்து நான் எப்பவுமே தமிழ் இங்கிலீஷ்னு இருக்கும் ஃபார்மெட்னு நினச்சிக்காதீங்க. அதனால் வந்து முழுமையாக நீங்கள் வந்து மேலே பாருங்கள், மொபைல் ஃபோனில் maths, science, social science, English, Tamil அப்படிங்கிற வரிசையில் தான் இருக்கும். இப்போ வந்து மார்க்கை வந்து மதிப்பெண்களை வந்து போடும் பொழுது சரியான மார்க்கை மதிப்பீடு செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து மார்க்கை வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியாதுங்க, எடிட் பண்ண முடியாது. அதனால் மார்க்கை தயவுசெய்து நீங்கள் கரெக்டான முறையில் போடுங்க. மேக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 8ஆம் வகுப்புக்கு போகிறதுனால நம்ம வந்து 100க்கு எத்தனை மதிப்பெண்கள் வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறத போடணும். ஒருவேளை அந்த பையன் வந்து 69 மார்க் தான் வாங்கியிருந்தான் அப்படின்னா ரெட் கலரில் தான் உங்களுக்கு காட்டும். ஒருவேளை அந்த மாணவன் வந்து 100க்கு 70 மதிப்பெண்கள் வாங்கியிருந்தான் அப்படின்னா அந்த இடத்துல வந்து க்ரீன் கலரில் வந்துடும். இது மாதிரி க்ரீன் கலர் வந்தாவே அவன் வந்து அடிப்படை திறன்களை பெற்றுவிட்டான் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை அதுக்கு குறைவாக 69 அல்லது 59, 48 இது கம்மியாக வாங்கியிருந்தான் அப்படின்னா அதெல்லாமே வந்து உங்களுக்கு ரெட் கலரில் தான் காட்டும். இது மாதிரி வந்து மார்க் வந்து நம்ம ஒன்று மேக்ஸ் போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சயின்ஸ் நம்ம வந்து போட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம சோசியல் சயின்ஸ் வந்து நம்ம போட்டுடலாம். இது மாதிரி வந்து மார்க்குகளை வந்து நம்ம போடும் பொழுது அதோட கலர் டிஃப்ரென்ஸ் மூலம் வச்சுவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். க்ரீன் கலரில் வந்துச்சுன்னாவே அந்த மாணவர்கள் வந்து அடிப்படை திறன்களை வந்து பெற்றுட்டாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அறிந்து கொள்ளலாம். இந்த அடிப்படையில் தான் வந்து மார்க் வந்து நம்ம வந்து என்ட்ரி போட வேண்டும். சரிங்களா? போட்டோன்னா நமக்கு வந்து பர்சன்டேஜும் வந்துடும். இது மாதிரி ஆல்ரெடி நமக்கு வந்து அந்த இது வந்துடும். இதெல்லாம் ஒவ்வொரு மாணவருக்கும் மதிப்பெண்களை உள்ளீடு செஞ்சுட்டு சப்மிட் the mark அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் வந்து நம்மளுடைய மதிப்பெண்களை வந்து நம்ம உள்ளீடு செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.